நம்மளுடைய மாநிலத்தின் பெயர் என்ன?
இந்தியா.
நம்மளுடைய மாநிலத்தின் பெயர் என்ன?
Tamil Nadu.
Very good, Tamil Nadu. தமிழ்நாடுன்ற வார்த்தையில நாடு அப்படின்னு வர்றதுனால நம்மளுடைய நாடு எதுன்னு கேட்டா தமிழ்நாடுன்னு சொல்லலாமா? நம்மளுடைய நாடு எது?
இந்தியா.
இந்தியா. சில பேர் நம்மளுடைய நாட்டின் பேர் என்ன அப்படின்னு கேட்டா உடனே தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. நம்மளுடைய நாட்டின் பேர் என்ன? இந்தியா.
இந்தியா.
நம்மளுடைய மாநிலத்தின் பேர் தான் என்னது?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு. சரி, இப்ப நம்மளுடைய நாடு எந்த கண்டத்துல இருக்கு?
ஆசியா கண்டத்தில்.
வெரி குட்ரா. மொத்தம் எத்தனை கண்டங்கள் இருக்கு?
ஏழு கண்டங்கள்.
அது இந்த ஏழு கண்டங்கள்ல நம்ம எந்த கண்டத்துல வாழ்றோம்?
ஆசியா கண்டத்தில்.
சரியா? இப்ப நாம் வாழக்கூடிய இந்த ஆசியா கண்டத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த உலகில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு நூறு சதவீதம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல முப்பது சதவீதம் ஆசியா கண்டம் தான் இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய கண்டம் பார்த்துக்கோங்க. அப்ப இந்த ஏழு கண்டங்கள்ல மிகவும் பரந்த பரப்பளவை கொண்ட ஒரு கண்டம் எதுனா ஆசியா கண்டம். அதே போல உலகில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை நூறு சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது சதவீத மக்கள் ஆசியா கண்டத்துல தான் வாழ்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள் தொகை நிறைந்த கண்டமும் ஆசியா கண்டம் தான். அதோட இந்த ஆசியா கண்டத்துல தான் பழமையான நாகரிகங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது மக்கள்லாம் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்திலேயே முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று மிக முக்கியமான நாகரிகங்கள் இந்த ஆசியா கண்டத்துல தான் தோன்றியது. அந்த மிக முக்கியமான மூன்று நாகரிகங்கள் என்ன அப்படின்னா, மெசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், அப்புறம் சீன நாகரிகம். இந்த இந்த மூன்று நாகரிகங்களும் தோன்றிய ஒரு கண்டம் தான் எது?
ஆசியா.
ஆசியா கண்டம். உலகின் பரப்பளவுல முப்பது சதவீதம் ஆசியா கண்டம் தான் பெற்றிருக்குன்னு சொன்னோமா? அதோட எக்ஸாக்ட் ஃபிகர் என்ன அப்படின்னா நாற்பத்தி நாலு மில்லியன் சதுர கிலோமீட்டர். சொல்லுங்க,
நாற்பத்தி நாலு மில்லியன் சதுர கிலோமீட்டர்.
ஒரு மில்லியனுக்கு எத்தனை லட்சம்? ஒரு மில்லியன்றது பத்து லட்சம். அப்ப நாற்பத்தி நாலு லட்சம்னா நானூத்தி நாற்பது லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்டதுதான் எது?
நானூத்தி நாற்பது
நம்மளுடைய ஆசியா கண்டத்தோட நிலப்பரப்பு. சரியா? அப்ப லட்சத்துல கேட்டா நானூத்தி நாற்பது லட்சம் சதுர கிலோமீட்டர்னு சொல்லணும். மில்லியன்ல கொடுத்தாங்கன்னா நாற்பத்தி நாலு மில்லியன் சதுர கிலோமீட்டர்னு சொல்லணும். சரியா?